ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த பொருட்களை மட்டும் நம்ம முருகன் கோவிலுக்கு தானமாக வாங்கி கொடுக்க வேண்டும். இப்படி கொடுத்தோம் என்றால் அதிக அளவில் நமக்கு நன்மைகளானது தேடி வருமாம். அவ்வளவு சக்தி இந்த சில பொருட்களில் இருக்கிறது. எனவே நீங்களும் அதுவும் இந்த சஷ்டி விரத நாளில் முருகன் கோவிலுக்கு இந்த பொருட்களை மட்டும் வாங்கி கொடுங்க. கட்டாயம் உங்களுக்கு அதிக அளவுல நன்மைகளானது ஏற்படும். அவ்வளவு சக்தி இந்த பொருட்களுக்கும் இந்த சஷ்டி விரத நாட்கள்ல நம்ம முருகனை வழிபடுவதற்கும் இருக்கின்றது. எனவே இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த ஒரு நாளில் நீங்கள் முருகன் கோவிலுக்கு இந்த பொருட்களை மட்டும் வாங்கி கொடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் மகிழ்ச்சிகளானது உண்டாகுமாம். சஷ்டி விரதத்தின் போது முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கான பொருட்களையும் நைவேத்தியத்திற்கான பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். அதுபோக முருகன் கோவிலுக்கு தேவைப்படும் பொருட்களையும் நாம இந்த ஒரு நாளில் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று காஞ்சி மகான் Mahaperiyava அடிக்கடி கூறுவார். முதல்ல முருகன் கோவிலுக்கு நீங்க குறிப்பா இளநீர், தேன், பால், பழங்கள் போன்றவற்றை வாங்கி கொடுப்பது மிகவும் விசேஷமான ஒன்றா கருதப்படுது. சஷ்டி விரதத்தின் போது முருகன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கிய பொருட்கள்லாம் அபிஷேக பொருட்கள். அது நம்ம கூறிய பால், தயிர், தேன், இளநீர், பன்னீர், சந்தனம், விபூதி போன்ற அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள். அடுத்ததா நைவேத்தியத்திற்காக நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னவென்றால் பழங்கள், வாழைப்பழங்கள், மாதுளை, கொய்யா போன்றவை முருகனுக்கு மிகவும் பிடிக்குமாம். இந்த பொருட்களையும் நீங்கள் முருகன் கோவிலுக்கு இந்த சஷ்டி விரத நாளில் வாங்கி கொடுக்கலாம். பாயாசம், பொங்கல், பிரசாதங்கள் இது அனைத்தையுமே நீங்கள் பிரசாதமாக பாயாசத்தையும் பொங்கலையும் நீங்கள் முருகன் கோவிலில் வச்சு பிரசாதமாக கொடுக்கலாம். சர்க்கரை, வெல்லம் போன்ற இனிப்பு வகையான பொருட்களை முருகன் கோவிலுக்கோ அல்லது முருகன் கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இந்த இனிப்பு பொருளை நீங்கள் தானமாக கொடுக்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில அதிக அளவுல மகிழ்ச்சியானது ஏற்படுமாம். எண்ணெய், திரி, ஊதுபத்தி, கற்பூரம் போன்ற தீபராதனை பொருட்களையும் நீங்க முருகன் கோவிலுக்கு விளக்கேற்றுவதற்காக வாங்கி கொடுக்கலாம். அந்த தீபம் 24 மணி நேரமும் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த தீபத்துக்கு ஊற்றுவதற்காண்டி நல்லெண்ணெயோ அல்லது முருகன் கோவில்ல ஊதுபத்தி பொருத்துவதற்கோ திரியோ கற்பூரமோ போன்ற தீபராதனை பொருட்களையும் முருகனுக்கு வழிபடுவதற்காண்டி பூக்களையோ நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து இது போக துளசி இலைகள், வேப்பிலைகள் போன்ற புனித பொருட்களையும் முருகன் படத்திற்கு அல்லது விக்கிரகத்திற்கு தேவையான அலங்கார பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். விளக்குகள், திரிகள், எண்ணெய் போன்ற பூஜை பொருட்களையும் நீங்கள் இந்த சஷ்டி விரத நாளில் வாங்கி கொடுக்கலாம். இதையெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்படும். இதையும் நீங்கள் சஷ்டி விரத நாளில் செய்யுங்கள். இதனால் மிகப்பெரிய பலனானது உங்களுக்கு கிடைக்கும். இது காஞ்சி மகான் அருளிய ஒரு எளிய பரிகார முறை. தவறாமல் நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்லுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, Mahaperiyava சரணம்.